Tamil சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். P A C L சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். இதை வந்து டோட்டலாக எவ்வளோ மக்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ புதுசாக என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆட்சியர்கிட்ட வந்து பப்ளிக் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன நிலவரம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது, பிஎஸ்சிஎலோட பணம் எப்போ ரிட்டர்ன் கிடைக்கும், எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு துல்லியமான ஒரு வீடியோ இந்த வீடியோ போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முதல் பிறக்கக்கூடிய புத்தாண்டு பிறக்குது இல்லையா, அந்த வருஷம் ஏப்ரல்லேருந்து இருபதாயிரத்துலேருந்து இரு முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்கக்கூடிய பணியை வந்து உடனடியாக தொடங்கணும்னு சொல்லிட்டு செபி வந்து ஒரு நிர்பந்தத்தை கொடுக்குது உச்ச நீதிமன்றத்துக்கு, சுப்ரீம் கோர்ட் டெல்லி. ஸோ இப்போ நம்ம எதை என்ன கவனத்தில் கொள்ளணும்னு சொல்லினாக்கா, ஸோ இப்போ இந்த நெருக்கடி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்போ குறிப்பாக இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் வந்து மாவட்ட ஆட்சியர் இடத்துல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது இதன் அடிப்படையில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கின ஆட்சியர் வந்து இப்போ முதலமைச்சருக்கு இந்த தகவல் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இப்போ ஒவ்வொரு மாவட்டங்கள்லையுமே வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் வந்து அனைத்து மாவட்டங்களில் கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குற்றப்பிரிவு போலீஸார்ட்டையும் கொடுத்துருக்காங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, மாவட்ட ஆட்சியர்ட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து P A C L ம முதலீட்டாளர்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கோல்டு லோன் போல் எங்களுக்கு வந்து நகை, அதாவது விவசாய கடன்களுக்கு பணம் தரதா சொல்லிட்டு எங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கினாங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தரதா சொல்லிட்டு பொய் வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு புதிய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பிஎஸ்சியோட நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்கள்கிட்டேருந்து வாங்கக்கூடிய இன்சூரன்ஸ் மாதிரி தான். அதாவது மந்த்லி பிளான் மூணு மாதத்துக்கு ஒருத்தர், ஆறு மாதத்துக்கு ஒருத்தர் வாங்கிட்டு ரிட்டர்னை வந்து அவங்க வந்து நல்ல ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுத்த ஒரு நல்ல நிறுவனங்கிறத நான் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பேன். காரணம் என்னன்னு, நானும் வந்து அதோட இன்வெஸ்டர்ஸ். ஸோ இப்போ வந்து என்ன பிரச்சனை அது வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பல கோணத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா, ஆல் இண்டியா அளவில் வந்து ஐம்பதாயிரம் கோடியை வந்து மோசடி பண்ணியிருக்கிறாங்க P A C L நிறுவனத்துடைய எம்டி, மேனேஜிங் டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனோட அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலில் லாப்ஸ் ஆன இந்த நிறுவனம் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியே இந்த நிறுவனம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சிறிய லெவலில் டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேச, பஞ்சாப்லாம் ஆரம்பிச்ச இந்த நிறுவனம் கடைக்கோடி மாநிலமாக தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி வரைக்கும் கிளப்பரப்பி மிகப்பெரிய அளவில் இந்த ப முதலீட்டை வாங்கி மக்களுக்கு வந்து லேண்டை அதாவது அலாட் பண்ணி பில்டிங் கட்டி கொடுக்கறது, அதாவது விவசாயம் மூலமாக வந்து வரக்கூடிய பங்குகளை வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களை கொடுக்க முடியாத காரணம் என்னன்னா, பல கார்பரேட் நிறுவனங்கள் வந்து இந்தியாவோட கால் விரிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நிறுவனத்தால் வந்து தலை விரிச்சு கொண்டுட்டு போக முடியாமல் கிளை விரிச்சு போக முடியலை. ரெண்டாயிரத்தி பதினாறில் லாப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்குறோம். இதன் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டுமே வந்து ஐம்பது சாரி ஐயாயிரம் ஏக்கர் வந்து அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டி நிலம் லேண்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த P A C L முதலீட்டாளர் வந்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து மோசடி பண்ணியிருக்குது இந்த நிறுவனம்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காங்க. எவ்வளவுங்க? ஐம்பது ஆயிரம் கோடி ரூபாயை வந்து மோசடி பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி இல்லை, ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, மக்களை மோசடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற அடிப்படையில் மூவாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் ஒரு கட்டணம் உங்களுக்குலாம் ரீஃபண்டு கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய பணி தொடங்கி இருக்குது. யாராவது என்னுடைய டியூட்டி கமெண்ட்ஸில் வந்து நம்ம நம்ம பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பணம் கிடைச்சிருக்குங்கிறத நம்ம முதல்ல நீங்கள் சொல்லிடுங்க. இப்போ பார்த்தோம்னு சொன்னீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய பணியை தொடங்கி இருக்கிறாங்க. அதை வந்து யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னு மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ இப்போ வந்து செபி வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு, சுப்ரீம் கோர்ட்டில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய பணியை ஏப்ரல் மாதம் தொடங்கணும். காரணம் கிட்டத்தட்ட வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கிற அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேலே வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு மாநிலத்தில் இருபது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பிஎஸ்சியுடைய பணம் வந்து அந்த லேண்டை வந்து விற்றுட்டு அந்த லேண்டை அலாட்டை வந்து கவர்மெண்ட்டில் ஒப்படைச்சிட்டு அந்த அந்த மாநில முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் செபி தாமாக முன் வந்து இந்த வழக்கு விசாரணையை வந்து துரிதப்படுத்த சொல்லியிருக்கிறதுனால இந்த வரக்கூடிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகிழ்ச்சிகரமான ஒரு புத்தாண்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டீச்சர் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கும் P A C L முதலீடு பண்ணியிருக்கிற என்ன மாதிரி சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறது மகிழ்ச்சி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல்